இந்த விவசாய நண்பர்களே, இன்றைக்கி வந்து கத்திரியில் உரம் மேலாண்மை எப்படி செய்வது அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா காய்கறி பயிரில் வந்து மிக முக்கியமானது கத்திரி. ஏன்னா கத்திரியில் வந்து உரம் மேலாண்மை மிக மிக முக்கியம். ஏன்னா வந்து என்ன தான் நம்ம உரம் கொடுத்தா தான் வந்து பயிர் வளரும். அதனால் நீங்கள் என்ன தான் செடி வச்சாலும் உரம் வைக்க வேண்டியது மிகவும் முக்கியம். பொதுவாக வந்து நடவு கத்திரி தான் நம்ம நடுவோம். கடவு நாற்று வாங்கி நடும்போது இருபதுலேருந்து இருபத்தைந்து நாள் நாற்று வந்து நம்ம வாங்கி நடவு செய்கிறோம். அப்போ நடவு செய்யும்போது வயலில் வந்து ஈரத்தை வச்சு தண்ணி பாட்டிட்டு நம்ம நடவு நட்டுறோம். நடவு தண் நடவு நட்டு முடிச்ச பிறகு என்னென்னா உயிர் தண்ணின்னு சொல்லிட்டு மூணுலேருந்து நாலாவது நாளில் வந்து ஒன்றாவது தண்ணீர் கட்டணும், உயிர் தண்ணீர்மாங்க. அப்போ நம்ம எதுவுமே உரம் போட தேவையில்லை. மொதல் உரம் எப்போ போடணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாவது உரம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் கழித்து தான், இரண்டு வாரம் வச்சுக்கோங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நாள் கழித்து தரையிலோட ஈரத்தை பார்த்துட்டு நம்ம வந்து முதல் உரம் கொடுக்கணும். என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உர மேலாண்மை வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் என்ன பரிந்துரை பண்ணுது ஹைபிரிடுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது அறுபது நாற்பதுமாங்க. என்பிகே இது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எண்ணுங்கிறது தலைச்சத்து, இது மணிச்சத்து, இது சாம்பல் சத்து. இதுதான் முக்கியமாக பேரூட்ட சத்துக்களில் சேர்ந்தது. அப்போ நாற்பது எண்ணுனா அப் பி எவ்வளோ பொட்டாஸ், இதை வச்சு வந்து நம்ம எவ்வளோ உரம் நம்ம ஏற்கனவே கால்குலேட் பண்ணியிருக்கிறத நம்ம ப பழைய வீடியோவில் போட்டிருக்கோம். இதில் எண்ணு நாற்பதுனா யூரியா வந்து ரெண்டு புள்ளி ஒன்று ஏழால் பெருக்கணும். பெருக்குனா எவ்வளோ வருதுன்னா எண்பத்தேழு கிலோ யூரியா வருது. பி இவ்வளோ இருக்குதுன்னா பாஸ்பரஸ் எவ்வளோ கண்டுபிடிக்கணும்னா ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சால் பெருக்கணும்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு kilo S S P single super phosphate வருது. நாற்பதை வந்து ஒன்று புள்ளி ஆறு ஆறால் பெருக்கணும்னா அறுபத்தாறு கிலோ மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வருது. இது ஏறத்தாழ வந்து இது ஒன்றரை மூட்டைன்னு வச்சுக்கோங்க. ஒன்றரை மூட்டையிலேருந்து ரெண்டு மூட்டை வரைக்கும் போட்டுக்கலாம் யூரியா. சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஆறு ஒரு எட்டு மூட்டை வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு. இது வந்து ஒரு ஒன்றரை மூடை. இதுதான் வந்து மொத்த கத்திரிக்கு உங்கள் வாழ்நாள் முழுக்கும் தேவையான உரம். யூரியா ரெண்டு மூடை, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எட்டு மூடை, பொட்டாஸ் வந்து ஒன்றரை மூடை. இதை வந்து நீங்கள் பிரித்து பிரித்து மாதத்துக்கு ஒரு தடவை வச்சா போதும். இதை தவிர வந்து நம்ம நுண்ணூட்ட சத்துக்களை சேர்த்துக்கலாம் கூட. அப்புறம் சிஎம்எஸ்ஸு, கால்சியம் நைட்ரேட்டு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். உரம் வந்து அதிகமாக அள்ளி அள்ளி கொட்ட வேண்டிய தேவையில்லை. அதனால் விவசாய நண்பர்களே, இது முக்கியமானது. இந்த அளவு உரம் நம்ம கொடுத்தா போதும். இதை வந்து நம்ம மாதம் ஒரு தடவை பிரிச்சுக்கலாம். இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு தடவையோ முப்பது நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கட்டும் போது ஒவ்வொரு காய் பறிப்புக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து இதை பிரித்து பிரித்து உரத்தை கொடுத்தா போதும். இதோட மொதல் உரம் கொடுக்கும்போது என்ன செஞ்சேன்னா, மொதல் உரம் கொடுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது உரம் கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாளில் வந்து ரெண்டாவது உரம் கொடுப்போம் இல்லையா? அப்போ இந்த பகுதி பகுதியாக பிரிச்சுக்கிட்டு இப்போ மொத்தம் நாலு தடவை கொடுக்க போகிறோம். நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். கத்திரி அஞ்சு மாதம்னா இது அஞ்சு தடவை பிரிச்சுக்கோங்க. அஞ்சு தடவை பிரிச்சுட்டு ஒவ்வொரு மாதமும் அந்த பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அந்த மாதிரி வைங்க. அப்படி வைக்கும்போது கூட என்ன சேர்த்துக்கலாம்னா மொதல் ரெண்டாவது உரம் வைக்கும்போது சிஎம்எஸ் சேர்த்துக்கலாம். Calcium magnesium sulphate, C M S calcium மெக்னீசியம் சல்பேட் சிஎம்எஸ்மாங்க. இது வந்து இருபத்தஞ்சு கிலோ சேர்த்துக்கலாம். சிஎம்எஸ் எதுக்குன்னா வந்து இந்த நமக்கு வந்து நல்லா சைனிங் கொடுக்குறதுக்கும் வெயிட் கொடுக்குறதுக்கும் கால்சிய சத்தும் மக்னீசியம் இரண்டாம் நிலை நுண்ணூட்ட சத்துக்கள் சல்ஃபர் இது எல்லாமே கலந்துருக்கிறனால இதை வந்து க சிஎம்எஸ் கொடுத்துக்கலாம். அதோட வந்து இந்த சமயத்தில் வந்து வேர் பூச்சி விழுகிறதுனால நீங்கள் கார்போஃபியூரானோ கார்போஃபியூரான் அல்லது ஃபிப்ரோனில் அல்லது ஃபோரேட் இதில் ஏதாவது ஒரு குருணை வந்து அஞ்சு கிலோ அளவில் வந்து இந்த உரத்தோடய கலந்து போட்டிங்கன்னா வேர் பூச்சி விழாமல் வந்து நம்ம பா பாதுகாத்துக்கலாம். அப்போ சில சமயம் வந்து பயிர் வெளிரி இருக்குது, சரியாக பூ பூக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணாவது உரம் வைக்கிறதுக்கு முன்னாடி மூணாவது உரம் வைக்கிறதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து கூட பூ வரணும், அதிகமாக வரணும் அப்படின்னா உங்களுக்கு பிளானோஃபிக்ஸ் அப்படின்னு ஒரு டானிக் இருக்குது, பிளானோஃபிக்ஸ் டானிக் அடிக்கலாம். அல்லது விலை அதிகமாக இருந்துச்சுன்னா பத்தொம்போது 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 இருக்கு இல்லையா, அதை கூட நம்ம கரைச்சி வந்து டேங்க்குக்கு வந்து முப்பது கிராம் பெர் டேங்க், பத்து லிட்டர் டேங்க்கு அப்படின்ற கணக்கு பண்ணி வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா கூட பூ நல்லா வந்து பூக்கும். அப்படி இல்லைன்னா ஹியூமிக் ஆசிடு, அமினோ ஆசிடு இதெல்லாம் வந்து இருபது மில்லி லிட்டருக்கு, இருபதுலேருந்து முப்பது மில்லி லிட்டருக்கு கலந்து அடிச்சுக்கலாம். ஹியூமிக் ஆசிட், அமினோ ஆசிட் இதை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து இப்போ காய் காத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாம் நாள் வந்து காய்கள் பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். காய்கறி இப்போ வந்து என்ன பற்றி இப்போ ப சேர்த்துக்கலாம்னா வந்து நம்ம இயற்கை உரங்கள் அடுத்த உரம் வைக்கும் போது சேர்த்துக்கலாம். வந்து இயற்கை உரம், கடல் பாசி உரம் உரம் அல்லது வேப்ப முன்னாக்கு இந்த மாதிரி உரத்தை கூட அஞ்சு கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம மற்ற இந்த தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்தோடு சேர்ந்து இதையும் கலந்து நம்ம போடலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா பயிர் வைக்கணும். சிஎம்எஸ் தவிர சிஎன் சேர்த்துக்கலாம். கால்சியம் நைட்ரேட், கால்சியம் நைட்ரேட் காய்கறி நல்லா ஊறுறதுக்கும் நல்லா சைனிங் கொடுக்குறதுக்கும் இருபத்தஞ்சு கிலோ ஏக்கர். இது எல்லாமே வந்து நீங்கள் யூரியா, சூப்பர் பாஸ்பேட், பொட்டாஸ் போடுறீங்க பார்த்தீங்களா, அதோட சேர்த்து சேர்த்து யூரியா ஒரு பத்து கிலோவோ, சூப்பர் பாஸ்பேட் ஒரு மூட்டை அல்லது ஒன்றரை மூட்டை, பொட்டாஸ் வந்து மொத்தத்துக்கே உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோ தேவைப்படுனா ஒரு பதினஞ்சு கிலோ இதோட சேர்த்துட்டு இதையும் சேர்ந்து போடணும். இப்படி போடும்போது என்ன ஆகுனா வந்து கத்திரி வந்து ஒவ்வொரு தடவையும் வெட்டும்போது அதிக அளவிலான காய்கள் கிடைக்கும், நல்லா சைனிங்கு கொடுக்கும், நல்லா வந்து வெயிட்டு கொடுக்கும். உங்களோட கத்திரி வந்து மார்க்கெட்டில் வந்து நல்லா விலை கிடைக்கும். அதனால் வந்து நான் சொன்ன அந்த மொத்தமாக சொன்ன ஒரு ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை யூரியா, எட்டு மூடை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு, ஒன்றரை மூடை பொட்டாஸ், இதுதான் மொத்தமே ஏக்கருக்கு தேவை. அது நீங்கள் எத்தனை தடவை உரம் வைக்க போகிறீங்களோ, அஞ்சு தடவை வைக்க போகிறீங்கன்னா அஞ்சால பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து அதை கரெக்ட் பண்ணி வைங்க. ஒவ்வொரு தடவையும் வைக்கும்போதும் கூட வந்து நீங்கள் மொதல் தடவை வைக்கும்போது சிஎம்எஸ் சேர்த்துக்கலாம், அடுத்த தடவை வைக்கும்போது கால்சியம் நைட்ரேட்டு அல்லது கடல் பாசி உரம் இந்த மாதிரிலாம் சேர்த்துட்டு அதிக மகசூல் எடுத்து வெற்றி அடையணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.